அப்போ முரண்களோடு வாழ்வது எப்படின்னு எப்படி தெரிந்து கொள்வது? பெரியவர்கள் சொல்லி கொடுக்கலாம். ஆனா அவங்களே பாதி நேரம் சண்டையிலே இருக்காங்க. பிள்ளைகளை விட அதிகமா சண்டை போடுறாங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சண்டைகளும் சமாதானங்களும் ரொம்ப ஈஸியா இருக்கு. கண்ணதாசன் அதை பற்றி ஒரு கவிதை எழுதி இருக்கிறார். உன்னோட நான் டூ என்று சொல்லுவதில் தொடங்குகிறது பிள்ளை பிராயத்து சண்டைகள். அவ்வளோ சின்ன பிள்ளை இப்ப டூ விடுறீங்களாப்ப? எல்லாமே ஓரளவு பெரிய பிள்ளையா இருக்கு, ரொம்ப சின்ன பிள்ளை கண்ணுல தெரியும். நாங்களாம் அந்த பிள்ளை தான் இருக்கு. நாங்களும் ஸ்கூல்ல படிக்கும்போது கட்டாயம் டூ விடுவோம். இப்ப இருக்கிற பிள்ளைங்கள விவரமா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் உன்னோடு டூ என்று சொல்லுவதில் தொடங்குகிறது பிள்ளை பிராயத்தினுடைய சண்டைகள். கொஞ்ச நேரத்திலேயே இப்ப பழம் என்று சொல்லுவதில் வந்து சேருகின்றன சமாதானங்கள். பிள்ளையா இருக்கிற போது சண்டைகளும் சமாதானங்களும் சுலபமாக இருக்கின்றன. புரியுதானே? இது மட்டும் கவிதை, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, கோனார் நோட்ஸ் வேணாமே. சரி. பிள்ளைகளா இருக்கிற போது சண்டைகளும் சமாதானங்களும் சுலபமாக இருக்கின்றன. சோறு ஆயிடுச்சு வரலாம் என்று வீட்டு முகட்டை பார்த்து கொண்டே குரல் கொடுக்கின்ற மனைவி அப்படின்னா என்ன அர்த்தம்? சண்டைன்னு அர்த்தம். சண்டை ஆயிடுச்சு, இந்த அம்மா வந்து சோறு செஞ்சிருச்சு, அந்த ஆள் கோச்சிக்கிட்டு அங்க உட்கார்ந்துருக்காரு. சாப்பிட வரீங்களா? சாப்பிட டைம் இப்படிலாம் சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த அம்மா அப்படிலாம் சொல்லல. முகட்டை பார்த்து நீ ஒரு மனுஷனே இல்லைன்னு அப்படி சொல்லுது. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா சோத்தை பார்த்துக்கிட்டு மோட்டு வலையை பார்த்துக்கிட்டு சோறாயிடுச்சு என்று முகட்டு வலையை பார்த்து குரல் கொடுக்கின்ற மனைவி. கொடுத்த கடனை திருப்பி கேட்டேன் என்ற ஒரே காரணத்துக்காக பல்லாண்டுகள் கழித்து பார்த்தும் பாராதது போல் நடக்கின்ற நண்பன். ரொம்ப முக்கியம் இது. இவர்தான் கடன் கொடுத்திருக்காரு, கடனை இவர்தான் கொடுத்திருக்காரு. ரொம்ப நாளா வரலன்ன உடனே ஏன்பா அது கூட கொடுத்தேனேன்னு ஒரு வார்த்தை கேட்டதுக்காக பார்த்தும் பார்க்காதது போல் நடக்கிற நண்பன். அவன் நண்பன், அவன் எனிமி அவன். ஆனா நண்பன் என்ற பேரிலே இருக்கிற பகைவன். இவர் கேட்டார் என்றதுக்காக இவரை பார்த்தும் சில பேரு கடன் கொடுத்தவன் எதிரில் வந்து சைட்ல கூடி இந்த தெருவில் ஒதுங்கிடுவான், கண்ணிலே பட மாட்டான். பார்த்தும் பார்க்காதது போல் ஒதுங்குகின்ற நண்பன். போன கல்யாணத்துல உங்க வீட்டுல செஞ்ச மரியாதை சரியில்லை என்று 3 ஆண்டுகளாக பேசாத சகோதரி. அண்ணா தங்க தாங்க, வீட்டு கல்யாணத்துல ஏதோ பிரச்சனை. என்ன பெரிய பிரச்சனை இது? என்ன இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனையா? ஜரிகையில ஒரு இன்ச்சு குறைஞ்சுது, எனக்கு மாத்திரம் ஸ்வீட்டே வைக்கல, எங்க அப்பா அம்மா வந்தப்போ அவங்கள நீங்க மதிக்கல, இவ்வளவுதானே. 3 ஆண்டுகளாக பேசாத சகோதரி.
வளர்ந்து கொண்டே போகிறது பகை, குறைந்து கொண்டே போகிறது அன்பு. சண்டைகளும் சமாதானங்களும் பிள்ளை பிராயத்தில் சுலபமாக இருக்கிறது என்று கவிதையை முடித்தார் கண்ணதாசன். யோசிச்சு பார்த்தா அது உண்மைதான். சில சமயம் நம்ம பசங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது நல்ல சண்டை போடுறாங்க. நாமே அப்பா அம்மாலும் சொல்லுது சண்டையில சேருது, சண்டையில சேருது அப்பா அம்மா. உடனே அந்த அம்மா ஸ்கூலுக்கு போய், ராகுல் தான் என் பையனை முதல்ல அடிச்சு அவனை கூப்பிட்டு விசாரிங்க அப்படிங்குது. உடனே ராகுலோட அம்மா சும்மா இருக்குமா? அது உடனே பக்கத்து வீட்டு ஆயா, எதிர் வீட்டு நாய் எல்லாத்தையும் கூட்டிட்டு ஸ்கூலுக்கு போகுது. அவன் மகன் தான் ராகுல முதல்ல அடிச்சா, முதல்ல அந்த பள்ளி பிள்ளைய விசாரிங்க. சண்டை முத்தி போய் டீச்சர் பாவம் என்ன செய்யுதுன்னு தெரியாம ரெண்டு அம்மாவும் அடிச்சுக்குது, ரெண்டு அப்பாவும் அடிச்சுக்குது, ரெண்டு ஆயா அடிச்சுக்குது, ரெண்டு வீட்டு நாயும் அடிச்சுக்குது. சண்டை முத்தி போய் திரும்பி பார்த்தா ராகுல் அடிச்ச பையனும் அதுக்குள்ள ஃப்ரெண்ட் ஆகி போயிடுச்சு. ரெண்டு சிரிச்சுக்கிட்டேன். பிள்ளைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது எவ்வளவு இருக்குல்ல. வண்ணதாசன் ஒரு கவிதை எழுதுகிறார். வண்ணதாசனுடைய கவிதை. அந்த அப்பா என்ன செய்வாரு, சின்ன பிள்ளை அதை தூக்கிக்கிட்டு தான் எப்பவுமே கடைக்கெல்லாம் போவார். மருந்து கடைக்கு போறார். அந்த பிள்ளைக்கு தெரியும் என்னென்ன மருந்து அப்பா ரெகுலரா வாங்குவாருன்னு பிள்ளைக்கு தெரியும். ஏன்னா அடிக்கடி போற கடை இல்லை. அங்க போன உடனே மருந்து கடைக்காரரும் பழக்கமானவர் தான், வழக்கமா போறவர் தானே. அப்பா வந்து பிள்ளைக்கு டெஸ்ட் வைப்பாரு, அவனுக்கு ஞாபகம் இருக்கான்னு. அம்மாவுக்கு அவர் அப்பா சொல்றாரு, அதாவது அவரோட அம்மா, அந்த பிள்ளையோட பாட்டி, அம்மாவுக்கு அந்த அந்த குட்டி பிள்ளை சொல்லுது லிவோஜின். ஏன்னா அது கொஞ்சம் அந்த ரத்தம் கம்மியா இருந்தா லிவோஜின், லிவோஜின். அப்பாவுக்கு, அதாவது இவரோட அப்பாவுக்கு, அந்த பிள்ளையோட தாத்தாவுக்கு, அப்பாவுக்கு பிபி டேப்லெட் அந்த பிள்ளை சொல்லுது. இல்லை மனப்பாடமா வச்சிருக்காது. கடைக்காரர் சிரித்து கொண்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறார். இந்த குழந்தைய சுமந்து இருக்கிற அந்த தகப்பனுக்கு திடீர்னு ஞாபகம் வருது, 2 எறும்பு மருந்துன்னு கேட்கிறார். அது வழக்கமாக வாங்குவது அல்ல. இப்ப வீட்டுல எறும்பு தொல்லை வந்திருக்கு, 2 பாக்கெட் எறும்பு மருந்து. பாப்பா கேட்டால், நம்ம வீட்டுல இருக்கிற எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பா என்று கேட்டான்.